ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். கடக ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் வருஷம் புரட்டாசி மாதத்துக்கான பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 17ஆம் தேதி முடியுதுங்க. இந்த வீடியோவில் கடகராசிக்கு சொல்ல போகிற பலன்களும் இந்த 30 நாட்களுக்கு தாங்க. புரட்டாசி 1ஆம் தேதி மாதம் ஆரம்பிக்கும் போது கடகராசிக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்த்தோம்னா, இரண்டாம் வீடான சிம்மத்தில் புதன், மூணாம் வீடான கன்னியில சூரியன், சுக்கிரன், கேது, எட்டாம் வீடான கும்பத்தில் சனி சந்திரன், ஒன்பதாம் வீடான மீனத்தில் ராகு, 11ஆம் வீடான ரிஷபத்தில் குரு, 12ஆம் வீடான மிதுனத்தில் செவ்வாய். புரட்டாசி மாதத்துடைய முக்கிய கிரக பெயர்ச்சின்னு பார்த்தோம்னா, செப்டம்பர் 18ஆம் தேதி சுக்கிரன் கன்னி ராசியில இருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. செப்டம்பர் 23ஆம் தேதி புதன் சிம்ம ராசியில இருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த ரெண்டு பெயர்ச்சியும் முக்கியம். ஏன்னா இந்த ரெண்டு பெயர்ச்சியிலையும் சம்பந்தப்பட்ட கிரகம் ஸ்தான பலம் பெறுதுங்க. அதாவது சுக்கிரன் துலாம்ல ஆட்சி ஆவார், புதன் கன்னியில உச்சமாவார். ஆவணியில சிம்மத்துல ஆட்சியான சூரியனால உங்க தனஸ்தானம் வலுத்தாலும் சூரியன் சனியுடைய நேரடி பார்வையால கொஞ்சம் பாதிப்பு இருக்கத்தான் செஞ்சுதுங்க. இப்ப உங்க தனஸ்தானாதிபதி சூரியன் புரட்டாசி மாதம் மூணாம் வீட்டுக்குள்ள நுழையிறதுனால சனி பார்வையில இருந்து விலகி குருவுடைய பார்வைக்குள்ள போறாருங்க. கடகராசிக்கு 11ஆம் வீட்டில் இருக்கிற குரு அவரோட ஐந்தாம் பார்வையா மூணாம் வீட்டை பார்க்கறாரு. அதாவது கன்னி ராசியையும் அதுல இருக்கிற சூரியன் கேதுவையும் பார்க்கறாருங்க. இதனால உங்க தனஸ்தானாதிபதி வலுவடைகிறாரு. செப்டம்பர் 23ஆம் தேதி வரைக்கும் புதன் சிம்மத்திலையும் சூரியன் கன்னியிலையும் பரிவர்த்தனை ஆகியிருப்பாங்க. அதாவது புதன் வீட்டில் சூரியனும் சூரியன் வீட்டில் புதனும் பரிவர்த்தனை ஆயிருப்பாங்க. இந்த நிலையில புதன் சூரியன் ரெண்டு கிரகங்களுமே வலுவாக இருக்கும். செப்டம்பர் 23ஆம் தேதி புதன் பெயர்ச்சி ஆகி கன்னிராசிக்குள்ள வந்து உச்சபலத்தோட அமரப்போறாரு. அப்பவும் பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு வீடு கொடுத்தவர் உச்சம்ங்கிற விதிப்படி சூரியன் வலுவாகத்தான் இருப்பார். ஏன்னா அவருக்கு வேற எந்த பாபர் பார்வையும் விழலை. சூரியன் தான் கடகராசிக்கு தனஸ்தானாதிபதி, அதாவது பணத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் வலுவாகிறதுனால அதிக பணவரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே சமயம் அந்த பணத்தில் ஒரு பகுதி சுப விரயம் ஆகுங்கிறதும் இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய விஷயங்க. புதன் கடகராசிக்கு விரையாதிபதிங்க. அவர் உச்சமாகி தன அதிபதி கூட சேர்ந்து குரு பார்வையில் இருக்கிறது. பணம் ஒரு வழியில் வரும், இன்னொரு வழியில் செலவாகும். இதில் ஆறுதலான விஷயம் என்னன்னா, செலவாகிற பணம் சுப செலவுகளுக்கு தான் செலவாகும். வீடு வாங்கிறது, கார் வாங்கிறது, கோவில்களுக்கு நன்கொடை கொடுக்கறது, சுபகாரியங்களுக்கான செய்யக்கூடிய செலவுகள், இந்த மாதிரி கணக்கில் தாங்க செலவுகள் வரும். ஆனால் கடகராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் உண்மையான ஜாக்பாட் கொடுக்கறது சனிதாங்க.
என்ன சார் சொல்கிறீங்க, சனி தான் கடகராசிக்கு சுத்தமாக ஆகாத கிரகமாச்சே, அவர் எங்கே போய் எங்களுக்கு நல்லது செய்ய போகிறாரு? அதுவும் அஷ்டமச்சனின்னு கொடுமையான காலகட்டத்தில் நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், இப்போ போய் ஜாக்பாட் அடிக்குன்னு சொல்கிறீங்களேன்னு யோசிக்கிறீங்களா? எந்த ஒரு கிரகமும் எல்லா நிலையிலையும் ஒரு ராசிக்கு கெடுதல் செய்யாதுங்க. 6, 8, 12 போன்ற மறைவு ஸ்தான கிரகமாகவே இருந்தாலும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட நிலையில் உங்கள் ராசிக்கு நல்லது செய்யுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அப்படிப்பட்ட ஒரு கோச்சார நிலை தான் இப்போ கடக ராசிக்கு நடந்துட்டு இருக்குங்க. உங்கள் ராசிக்கு ஜென்ம பகைவரான சனி பகவான் இப்போ வக்ர நிலையில் இருக்கார். ரெட்ரோகிரஷன்னு ஆங்கிலத்தில் சொல்லப்படுற இந்த வக்ர நிலைக்கு ஒரு கிரகம் வந்துருச்சுன்னா அது தன்னுடைய இயல்பான பலன்களுக்கு ஆப்போசிட்டாக பலன்களை செய்யும். இயல்பா உங்கள் ராசிக்கு நல்லது செய்கிற கிரகமாக இருந்தால் வக்ர நிலையில் கெட்டது செய்யும். இயல்பா உங்கள் ராசிக்கு கெட்டது செய்யக்கூடிய கிரகம்னா வக்ர நிலையில் நல்லது செய்யும். அப்படி பார்த்தா சனி உங்கள் ராசிக்கு இயல்பாக கெடுதல் தரக்கூடிய 8ஆம் அதிபதிங்க. அவர் கும்பத்தில் இப்போ ஆட்சி வக்ர நிலையில் இருக்கார். அப்போ உங்களுக்கு 8ஆம் வீட்டுடைய காரகங்கள் வழியில் நல்ல பலன்கள் நடக்கும். இதை ஜாக்பாட்னு ஏன் சொல்கிறேன்னா, நமக்கு சொந்தமில்லாத, அதாவது நம்ம உழைச்சு சம்பாதிக்காத சொத்துகள் செல்வங்களை கொடுக்கக்கூடியது இந்த 8ஆம் வீடு தாங்க. கடக ராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் லாட்டரியில் பணம் விழறது மாதிரி உங்களுக்கு திடீர் பணம், அதாவது வேற ஒருவருடைய பணம் நியாயமான வழியில் வருங்க. ஒரு புரோக்கரேஜ் கமிஷனாவோ இல்லை ஷேர் மார்க்கெட் ப்ராஃபிட்டாவோ வரக்கூடிய பணங்கள் எல்லாமே இந்த 8ஆம் வீட்டுக்கு குறிக்கிற விஷயந்தாங்க. கடகராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் திடீர் பணவரவு இருக்கும். ஷேர் மார்க்கெட் மூலமாக ஒரு சிலருக்கு லாபம் இருக்கும். மனைவி வழி சொத்துக்கள் சிலருக்கு கிடைக்குங்க. உங்கள் 6 மற்றும் 9ஆம் அதிபதி குரு 11வது வீட்டில், அதாவது லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு கடனால் கூட லாபம் இருக்கும். இன்ட்ரெஸ்டில் டிஸ்கவுண்ட்டு, கடன் தள்ளுபடி ஆகிறது போன்ற விஷயங்கள் கூட நடக்க வாய்ப்பு இருக்குங்க. 12ல் இருக்கிற உங்கள் ராஜயோகாதிபதி செவ்வாயால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுப விரயங்கள் நடக்குங்க. செவ்வாய் இயற்கையான சுபர் இல்லைனாலும் அவர் உங்கள் ராசியுடைய ராஜயோகாதிபதி. அவருக்கு வீடு கொடுத்த விரையாதிபதி உச்சமாகி குரு பார்வையில் இருக்கிறதுனால இந்த சுப விரயம் நடக்குங்க. செவ்வாய் கடகராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதியும் வர்றதுனால அவர் 12ல இருந்து இந்த புரட்டாசி மாதம் தொழிலில் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் கொடுக்கத்தாங்க செய்வார். 4ஆம் வீட்டில் ஆட்சி பெற்ற சுக்கிரனால சிலருக்கு புதுசாக சொகுசு வாகனங்கள், அதாவது கார் மாதிரியான சொகுசு வாகனங்கள் அமையும். சிலருக்கு நகைகள் வாங்கக்கூடிய yogam கூட இருக்குங்க. சூரியன் கேது சேர்க்கை உங்கள் 3ஆம் வீட்டில் குரு பார்வையோடு இருக்கிறதுனால இந்த புரட்டாசி மாதம் தான தர்மங்களுக்கும் பிறருக்கு உதவி செய்யறதுக்காகவும் உங்கள் பணம் செலவாகுங்க. யோசிக்காம கொடுங்க, கடவுள் உங்களுக்கு அதை பல மடங்காக திருப்பி தருவார்.
கடகராசிக்கு இந்த மாதம் சந்திராஷ்டம நாட்கள் கொஞ்சம் கூடுதலான நாட்களாக வருதுங்க. புரட்டாசி 1ஆம் தேதியே, அதாவது இந்த மாதம் ஆரம்பிக்கிற முதல் நாளே கடகத்துக்கு சந்திராஷ்டமத்தோட தான் ஆரம்பிக்கிறேங்க. செப்டம்பர் 17ஆம் தேதி இருக்கக்கூடிய சந்திராஷ்டமம் செப்டம்பர் 18ஆம் தேதி காலை 5:44 மணி வரைக்கும் இருக்குங்க. அடுத்து அக்டோபர் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 3:43 மணிக்கு சந்திராஷ்டமம் தொடங்கி அக்டோபர் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4:48 மணி வரை கடகராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த நாட்களில் பயணங்கள், முக்கியமான முடிவுகள், புது ஒப்பந்தங்கள், புது முயற்சிகள், சுபகாரியங்கள் எதுவும் மேற்கொள்ளாமல் இருக்கிறது நல்லதுங்க. இந்த புரட்டாசி மாதம் கடகராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான். உங்களுக்கு அஷ்டமச்சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் அதோடைய சூரியன் கேது கூட இணையிறதுனால ஏற்படக்கூடிய, அதாவது உங்கள் தனஸ்தானாதிபதி கேதுவோட இணையக்கூடிய இந்த புரட்டாசி மாத காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கிறது. நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்கிறது ரொம்பவே சிறப்புங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் கடகராசி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்களை தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம பார்ட் டைம் ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.